Hello friends, welcome to my channel. இந்திய ரிசர்வ் வங்கி RBI, Reserve Bank of India 1920இல் ப்ரூசெல்ஸில் சர்வதேச பணம் பற்றிய மாநாடு நடக்குது. 1926இல் ராயல் ஆணையம், இதோட தலைவர் ஹெல்டன் யங். 1934 இந்தியா ரிசர்வ் வங்கி சட்டம் கொண்டு வராங்க. ஏப்ரல் 1 1935இல் முதல் ரிசர்வ் வங்கி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா கல்கத்தாவில். 1937இல் தலைமை அலுவலகம் கல்கத்தாவிலிருந்து மும்பைக்கு மாற்றுறாங்க. 1949 ஜனவரி 1 ரிசர்வ் வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்டது. இதோட நிர்வாகம்னு பார்த்தா ஆளுநர் மற்றும் 4 துணை ஆளுநர்கள் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு முதல் ஆளுநர் யாருன்னா ஓஸ்போர்ன் ஸ்மித். சுதந்திரத்திற்கு பின்னாடி முதல் ஆளுநராக இருந்தவர் யாருன்னா சிடி தேஷ்முக். அதாவது இப்போ 26வது ஆளுநராக 2025இல் கரண்ட்ல யார் இருக்காங்கன்னா சஞ்சய் மல்கோத்ரா. இதோட பணிகள்னு பார்த்தா அந்நிய செலவாணியின் பாதுகாவலன். 1999இல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் கொண்டு வராங்க. 1945 டிசம்பர் 27 முதல் IMF உறுப்பினராக உள்ளது. நெக்ஸ்ட் வந்து புதிய வங்கி உரிமம், வங்கிகள் முறைமைப்படுத்துதல் சட்டப்பிரிவு 22, வங்கி சீர்திருத்தங்கள் குழு 1995இல் வங்கி குறைதீர்ப்பு ஆணையம் அமைப்பு கொண்டு வராங்க. 1991 மற்றும் 98இல் நரசிம்மன் குழு வங்கிகளை இணைக்க பரிந்துரை செய்கிறாங்க. நெக்ஸ்ட் வங்கி இணைப்பு 2017 ஏப்ரல் 1 5 துணை வங்கிகள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட இணைக்கப்படுது. பண கொள்கை, 1 ரூபாய் நோட்டு மற்றும் நாணயம் இதை யாரு நம்மளுக்கு அச்சிட்டு கொடுப்பாங்கன்னா நிதி அமைச்சகம். ரூபாய் தாள்னு பார்த்தா ரிசர்வ் வங்கி. 4 பிளேசஸ், அதாவது 4 இடங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இங்கே ரூபாய் பணம் வந்து அச்சிடுறாங்களா, அந்த எங்கெங்கே அச்சிடுறாங்கன்னா மகாராஷ்டிரா நாசிக்கில். எந்த ஆண்டு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1925இல். மத்திய பிரதேசம் தேவாஸில் 1974இல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மேற்கு வங்காளம் சால்ஃபானியில் 1990, கர்நாடகா மைசூரில் 1990. 2018 ஆகஸ்டில் 19 லட்சம் கோடி மதிப்பு பணப்புழக்கத்தில் உள்ளது. 2018 ஆகஸ்டில் 19 லட்சம் கோடி பணம் வந்து புழக்கத்தில் இருந்திருக்கு. 1 ரூபாய் மற்றும் 2 ரூபாய் நோட்டுகள் தயாரித்து வெளியிடப்பட்டன. எந்த ஆண்டு தயாரித்து வெளியிட்டாங்கன்னா 1917இல் தயாரித்து வெளியிட்டிருக்காங்க. 1947 வரை நம்மளுக்கு 6ஆம் ஜார்ஜ் உருவ பணம் புழக்கத்தில் இருந்தது. 1947 வரைக்குமே அந்த 1 ரூபாய் 2 ரூபாய் பணத்தால் யாரோட